உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, அடியார்கள் உம்முடைய கரத்தினாலே சிருஷ்டிக்கப்பட்டதான நல்ல பிதாவே மனுக்குலங்களாகிய அடியார்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் நல்லவராக, நன்மை செய்கிற தேவனாக, போதுமான தேவனாக, சகாயராக, துணைவராக நீர் காணப்பட்டதுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, நீர் அடியார்களுக்கு போதுமான தேவனாக ஒவ்வொரு வேளைகளிலும், ஒவ்வொரு சமயத்திலும், ஒவ்வொரு நாட்களிலும் நீர் கூட இருந்து பாதுகாத்து அடியார்களை உமக்குள் மறைத்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். தேவையான எல்லாவற்றையும் நீர் குறைவில்லாமல் தந்து பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கிற அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் அடியார்களை நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். ஆபத்துகள், மோசங்கள், நோய்கள், வியாதிகளும் கூட நீங்களாகி விடுவித்து பாதுகாத்த அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் விசேஷமாக நீர் அடியார்களை பாதுகாத்து இந்த நாளையும் கூட காண செய்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த நாளிலே நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். கொடுக்கப்பட்டதான இந்த ஒவ்வொரு வேளைகளிலும் காத்திருந்து வேண்டுதல் பண்ண நீர் கிருபை செய்ததுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். மறுபடியுமாக இந்த இரவு வேளையும் கூட நீர் அடியார்களுக்கு காண செய்து இந்த இரவு வேளையிலே நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். பரலோகத்திலே காணப்படுகிறதான உம்மை நோக்கி பார்க்கும்படியாகும். அப்படியே உம்மை நோக்கி பார்க்கும்போது நீர் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். மனுஷ ஜாதிகளுக்கென்று ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறதான பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, நோய்கள் வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்தவான்களாக, தெய்வீக மனுஷர்களாக, உமக்கு ஏற்றவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து ஜீவித்து பிழைக்க நீர் கிருபை செய்கிற தேவனாக நீர் காணப்படுகிறபடினாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். அதற்கு மாறான ஒரு வாழ்க்கை வாழக்கூடியதான, பாவத்துக்கும் மரணத்துக்கும் அடிமைப்பட்டதான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதான ஒவ்வொருவரையும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிற அந்த பாவம், மரணம் அவைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மிடத்திலே உம்மிடத்திலே ஒவ்வொருவரும் உம்மிடமாக கடந்து வரத்தக்கதாக நீர் தாமே கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. பாவங்களை மன்னிக்க நீர் ஒருவரே தயபரித்த தேவனாக நீர் காணப்படுகிற அப்படின்னாலுமே ஸ்தோத்திரிக்கிறோங்க கர்த்தாவே. நல்ல பிதாவே, யார் யார் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்மிடத்திலே கடந்து வருகிறார்களோ, பாவ அறிக்கை பண்ணுகிறார்களோ, நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிற உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, அவர்களை நீர் சந்திக்கிறவராக, ரட்சிக்கிறவராக, விடுவிக்கிறவராக, அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தினாலே ஒவ்வொருவரையும் நீர் நிறைக்கிற தேவனாக நீர் காணப்படுகிறபடினாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை எதிர்நோக்கும்படியாக இந்த இடத்திலே இந்த வேளையிலே கடந்து வந்ததான் நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. வந்த வண்ணமாக ஒருவரும் திரும்பிச் செல்லாமல் ஆசீர்வாதத்தின் நிறைவோடு இந்த இடத்தை விட்டு கடந்து கடந்து செல்ல நீர் தாமே கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எப்பொழுதும் கூட இருந்து பாதுகாத்தள்ளும். தா நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிற இந்த காத்திருப்பு ஆராதனை தொடக்கம் முதல் முடிவரையிலும் நீர்தாமே உம்முடைய பிரசன்னத்தை வைத்து பாதுகாக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஒவ்வொருவருக்கும் தேவையான சகல விடுதலைகள், நன்மைகள், ஆசீர்வாதங்கள், பாக்கியங்களை இலவசமாக தானமாக ஈவாக அருளி செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய பாடுகளை நினைகூர்ந்து, நம்முடைய சத்திய சாட்சியுடைய பாடுகளை நினைகூர்ந்து இந்த நாட்களிலும் அடியார்களுக்கு என்று பாடுபடுறதான் எங்கள் அப்பாவுடைய பாடுகளை நினைவு கூர்ந்து இந்த ஆராதனை அதிகமாக ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எப்பொழுதும் கூட இருந்து பாதுகாத்தாலும் அடியாருடைய குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் கூட தயவாயிரங்கி மன்னித்தள்ளும். கிருபைகள் மறைத்துக் கொள்ளும். கிருபையாயிரம் இரக்கமாயிரம் அன்பாயிரும் தயவாயிரும். மெய்ப்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவர் துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். சகோதரரே, நீங்களும் உங்கள் அதிகாரிகளும் அறியாமையினாலே இதை செய்தீர்கள் என்று அறிந்திருக்கிறேன். சகோதரரே, நீங்களும் உங்கள் அதிகாரிகளும் அறியாமையினாலே இதை செய்தீர்கள் என்று அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவர் துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். நாம் வாசிக்க கேட்டதான் அந்த வசன பாகமானது என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று பார்க்கும்போது, சகோதரரே, நீங்களும் உங்கள் அறியாமையினாலே இதை செய்தீர்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சகோதரர்களாக தேவனுடைய தேவன் மகாபெரிய தேவனாக காணப்படுகிறார். அவருடைய ஜனங்கள் எப்படிப்பட்டதான நிலைமையோடு காணப்படுகிறார்? சகோதரர்களாக காணப்படுகிறார்கள். அவருடைய ஜனங்களாக, அவருடைய ஜாதியாராக காணப்படுகிறார்கள். அந்த ஜனங்கள் எப்படிப்பட்டதான நிலைமையோடு காணப்படுகிறார்கள் என்று பார்க்கும்போது, நீங்களும் உங்கள் அறியாமையினாலே இதை செய்தீர்கள். அறியாமையினாலே இந்த நாட்களிலே தேவனுடைய ஜனங்கள் என்று பெயர் பெற்றதான இந்த உலகத்திலே அவருடைய கரத்தினாலே சிருஷ்டிக்கப்பட்டதான நாம் அவரை அறியாமல் பாவம் செய்து கொண்டே காணப்படுகிறோம். அவரை அறிந்திருக்கிறோம், ஆனாலும் அந்த அறிந்ததான அந்த தேவனை இன்னும் நம்பிக்கை அற்றவர்களாக, நம்பிக்கை நம் நம்பாதவர்களாகவும் விசுவாசிக்காதவர்களாகவும் ஏற்றுக்கொள்ளாதவர்களாகவும் காணப்பட்டு அந்த அறியாமையினாலே தங்கள் சுய இச்சைக்கு இடம் கொடுத்து அந்த பாவங்களை அதிகமாக நடப்பிக்கிறதான ஜனங்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறோம். ஆகவே அறியாமை, அந்த தேவனை அறியாதவர்களாக காணப்படுகிறார்கள். அந்த தேவனை நாம் என்ன செய்ய வேண்டும்? அறிந்து கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். யார் அறிந்து கொள்ளவில்லை என்று பார்க்கும்போது, பாவம் செய்கிறதான எந்த ஒரு மனுஷனும் அல்லது எப்பேற்பட்டதான யாருக்குள்ளே பாவம் காணப்படுகிறதோ அந்த சகோதரன் அல்லது அந்த மனுஷன் அந்த தேவனாகிய கர்த்தரை இன்னும் அறியவில்லை. அவன் அறியாமையினாலே பாவங்களை அதிகமாக நடப்பித்துக் கொண்டே காணப்படுகிறான். அவை அப்படிப்பட்டதான ஒரு நிலைமையோடு காணப்படாமல் நாம் தேவனை அறிந்து கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அறிந்து கொள்ள வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுக்கென்று அவரு அவருக்கென்று முழுதுமாக அவரை ஒப்பு கொடுக்க வேண்டும். தங்கள் பாவங்களை அறிக்கை பண்ண வேண்டும். மனம் திரும்ப வேண்டும். ரட்சிக்கப்பட்டு அவரால் வருவதான விடுதலைகளை சொந்தமாக்கி கொண்டதான ஜனங்களாக காணப்பட வேண்டும். அவர்கள்தான் தேவனாகிய கர்த்தரை யதார்த்தமாக அறிந்து கொண்டதான ஜனங்கள். இங்கே நாம் எப்படிப்பட்டவர்களாக அறியாமையினாலே காணப்படுகிறோம்? மறுதலித்து போனவர்களாக, தேவனாகிய கர்த்தரை இருதயபூர்வமாக நம்பாமல் மறுதலித்து போனதான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவர்களாக காணப்படுகிறோம். கிறிஸ்துவையும் அவருடைய நாமத்தையும் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் அற்றவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறோம். அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனுஷன் மனுஷிக்காக இந்த உலகத்திலே வந்து பாடுபட்டு அடிக்கப்பட்டு அவருடைய இரத்தம் முழுவதையும் சிந்தி அவருடைய ஜீவனையை தியாகம் செய்து விடுதலைகள் ஆ- ஆசீர்வாதங்களை ஆயத்தமாக்கி வைத்து கொண்டும் வைத்தும் அவர்கள் எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு தான் காணப்படுகிறார்கள். அந்த பாடுகளை குறித்ததான அறிவற்றவர்களாக அறியாமையினாலே இன்னும் பாவம் செய்து கொண்டே காணப்படுகிறார்கள். அவை அப்படிப்பட்டதான ஜனங்களாக நாம் இந்த உலகத்திலே அநேக ஜனங்கள் வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறோம். தேவனை ஆராதிக்கும்படியாக வேண்டுதல் செய்யும்படியாக கடந்து வந்ததான நாம் ஒவ்வொரு வேளைகளிலும் கொடுக்கப்படுகிறதான இந்த உபதேசத்தை கேட்டு இன்னும் மனம் திரும்பாமல் மனம் போன போன வாக்கில் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறோம். அப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கையை வாழாமல் இந்த நாளிலே நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும்? தேவனை அறிந்து கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அநேக தெய்வங்களை அறிந்திருக்கிறார்கள், ஆனாலும் அந்த சொந்த தேவனை அறியாத அறியாதவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறோம். அவை அப்படிப்பட்டதான ஜனங்களாகவும் நாம் காணப்படக்கூடாது. இந்த உலகத்திலே பார்க்கும்போது தேவன் தேவன் இல்லை என்று சொல்கிறதான அனுபவத்தோடும் காணப்படுகிறோம். இங்கே கிறிஸ்து இந்த உலகத்திலே உலகத்தில் வந்தும் அவர் அவர் எப்படிப்பட்டவராக காணப்படுகிறார்? அவரை மறுதலிக்கிறதான அனுபவத்தோடு பாவிகளாக இருப்போமாகில் நாம் அந்த தேவனாகிய கர்த்தரை இன்னும் அறியாதவர்களாகவே காணப்படுவோம். பாவத்துக்கு விலை ஜீக்கிறதான மனுஷனாக காணப்பட வேண்டியதான மனுஷன் இந்த நாளிலே எப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்தோடு காணப்படுகிறான்? இந்த உலகத்திலே கிறிஸ்து இந்த உலகத்திலே வராமல் இருந்தால் நாம் பாவிகளாகவே இருந்திருப்போம். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு எதற்காக இந்த உலகத்திலே வந்தார்? நம்மை பாவங்கள் அற நம்ம கழுவி சுத்திகரிக்கும்படியாகவே இந்த உலகத்திலே வெளிப்பட்டார். அவை அதை குறித்ததான ஒரு நம்பிக்கையற்றவர்களாகவும் அறியாமையினாலே பாவம் செய்து அப்படியே வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறோம். மாம்சமானதை கேவலமாக்கி கொண்டு தன் சுய இஷ்டத்தின்படி நடக்கிறவர்களாக காணப்படுகிறோம். இப்படிப்பட்டதான ஜனங்கள் எல்லாருமே தேவனை இன்னும் அறியாதவர்களாகவே காணப்படுகிறோம். அப்படிப்பட்டதான ஜனங்களாக நாம் காணப்படாமல் தேவனை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. அவ இதை பற்றி நாம் பார்க்கும்போது அறியாத ஜனங்களாக நாம் காணப்படுகிறதான ஜனங்கள் எதற்கு ஒப்பாக காணப்படுகிறார்கள் என்று பார்க்கும்போது எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே அறிந்து கொள்ளலாம். அங்கே இவர்கள் யார்? இந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு இன்னும் அறியாத ஜனங்கள் அங்கே அநியாயமாய் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறவன் என்பதாக சொல்லப்படும். அந்நிய அநியாயமாய் பாவம் செய்கிறார்கள். அநியாயம் தேவனுடைய பார்வையிலே தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு பாவமாய் காணப்படுகிறது. அந்த அநியாயம் அது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? அநியாயமாகிய பாவம் செய்கிறதான மனுஷன் தேவனாகிய கர்த்தரை இன்னும் அறிந்து கொள்ளவில்லை. அவன் எதற்கு ஒப்பாக காணப்படுகிறான்? வாசியுங்கள்.
அநியாயமாய் ஐஸ்வர்யத்தை சம்பாதி முட்டையிட்டு அபயம் காத்தும் குஞ்சு
ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறவன் முட்டையிட்டு அபயம் கா காத்தும்
குஞ்சு பொரிக்காமல் போகிற கௌதாரிக்கு சமமாக இருக்கிறார்.
அவன் எப்படிப்பட்டவனாய் காணப்படுகிறான்? முட்டையிட்டு அது குஞ்சு பொரிக்காமல் போகிறதான ஒரு கௌதாரி என்றதான ஒரு மிருகத்துக்கு ஒப்பாகவே காணப்படுகிறான்.
அவன் மிகவும் மோசமான நிலைமையோடு, ஒரு மனுஷன் தேவனாகிய கர்த்தரை இன்னும் அறிந்து கொள்ளவில்லை என்றால் அவன் அது ஒரு பிரயோஜனம் அற்றவனாகவே இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதாக வசனம் தெளிவாய் சொல்கிறது. அவை இதே ஒரு காரியத்தை போலவே இந்த நாட்களிலும் நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? தேவனை இன்னும் அறியாதவர்களாக, ஒரு பிரயோஜனமே இல்லை. ஒரு பொருள் காணப்படுகிறது, ஆனால் அந்த பொருள்னாலே அந்த எந்த ஒரு பிரயோஜனமுமே அங்கே இல்லை. அப்படிப்பட்டதான நிலைமையோடு இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறோம். அப்படிப்பட்டதான ஜனங்களாக காணப்படாமல் நாம் தேவனுக்கு பிரியமானவர்களாக காணப்பட வேண்டும். ஏனென்று பார்க்கும்போது நம்மிடத்திலே அநேக பாவங்கள் இந்த உலகத்திலே காணப்படுகிறபடியினால் நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? தேவனை இன்னும் அறியவில்லை. இந்த உலகத்திலே பார்க்கும்போது ஒரு மனுஷன் பிசாசினாலே பிடிக்கப்பட்டவனாக காணப்பட்டான். அந்த பிசாசினாலே அவன் அநேக பிசாசுகள் அவனுக்குள்ளே காணப்பட்டது. அவன் அநேக பிசாசுகள் காணப்பட்டபடியினால் அவனுடைய பிசாசுனா பிசாசானுடைய கிரியைகளை உடையவனாகவும் அவன் காணப்பட்டான். அநேக பாவங்கள், அநேக சாத்தானுடைய அநேக கிரியைகள் அவனிடத்திலே காணப்பட்டது. அவன் அப்படி காணப்பட்டபடியினால் தேவனாகிய கர்த்தரை அந்த நாட்களிலே உணர்ந்து கொண்டான். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை குறித்து அறிந்து கொண்டான். எனக்கு ஒரு இரக்கம் செய்ய வேண்டும், என்னுடைய பிசாசு போகும்படியாக எனக்கு ஒரு விடுதலை என கட்டளையிட வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டான். அது தேவனாகிய கர்த்தர் அவனுக்கு அந்த பிசாசை அகற்றி அவனுக்கு அவர் ஒரு ஒரு பூர்ணமான ஒரு விடுதலையை கட்டளையிட்டார். ஆகவே அந்த மனுஷனை பற்றி நாம் பார்க்கும்போது அந்த மனுஷன் எப்படிப்பட்டவனாய் காணப்பட்டான்? பிசாசு கேட்டவனாக. லூக்கா எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசியுங்கள். அந்த அசுத்த ஆவி அவனை விட்டு போகும்படி இயேசு கட்டளை இட்டபடியினாலே அவன் அப்படி சொன்னான் என்பதாக அங்கே சொல்லப்பட்ட வாசியுங்கள்.
அந்த அசுத்த
அந்த அசுத்த ஆவி அவனை விட்டு போகும்படி இப்படி கட்டளையிட்டார்.
ஆ ஆ ஆ இயேசு கட்டளையிட்டபடியினாலே
அவர் சொன்ன அப்படியே சொன்னான்.
அப்படி சொன்னான்.
அந்த அசுத்த ஆவி வெகு காலமாய் அவனை பிடித்திருந்தது.
அந்த அந்த அசுத்த ஆவி அவனிடத்திலே வெகு காலமாகவே காணப்பட்டது. அவன் ஒரு அசுத்த ஆவி அல்லது பிசாசானவன் ஒரு மனுஷனிடத்திலே காணப்படுவானானால் அந்த அசுத்த ஆவியினாலே அந்த சாத்தானுடைய சகல கிரியைகளும் சகல குணங்களும் சகல பாவ எண்ணங்களும் அந்த மனுஷனிடத்திலே அதிகமாக காணப்படுகிறது என்பது. ஆகவே அப்படிப்பட்டதான வெகு காலமாக அநேக காலமாக நாமும் என்ன செய்கிறோம்? அந்த மனுஷனுக்குள்ளே எப்படி ஒரு பிசாசானவன் காணப்பட்டானோ, அநேக பிசாசுகள் எப்படி காணப்பட்டதோ அதே போலவே அநேக பிசாசனுடைய கிரியைக்காரர்களாக, பாவம் செய்கிறவர்களாக அல்லது மனம் திரும்பாதவர்களாக, பாவ இச்சைகளுக்கு இடம் கொடுக்கிறவர்களாக, இன்னும் தேவனாய கர்த்தரை அறியாதவர்களாக நாமும் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறோம். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் கட்டப்பட்டிருக்கிறார்கள் என்பதாக தொடர்ந்து வாசியுங்கள்.
அந்த அசுத்த ஆவி அவனை விட்டு போகும்படி இப்படி இயேசு கட்டளையிட்டபடியே அப்படியே சொன்னார்.
அப்படி சொன்னான்.
அந்த அசுத்த ஆவி வெகு காலமாய் அவனை பிடித்திருந்தது.
பிடித்திருந்தது.
அவன் சங்கிலிகளினாலும்
அவன் அந்த மனுஷன் எப்படிப்பட்டவனாய் காணப்பட்டான்? அவன் சங்கிலிகளினாலும் விலங்குகளினாலும் காவல் பண்ணப்பட்டிருந்தான்.
விலங்குகளினாலும் காவல்
அவன் எப்படிப்பட்ட அவன் எப்படிப்பட்டவனாய் காணப்பட்டான்? அந்த பிசாசுக்குள்ளே காணப்பட்டபடியினால், அநேக பிசாசுகள் காணப்பட்டபடியினால் அவன் சங்கிலிகளினாலும் விலங்குகளினாலும் அவன் எப்படிப்பட்டவனாக காணப்படுகிறான்? மிகவும் கட்டப்பட்ட காவல் பண்ணப்பட்டவனாகவும் காணப்பட்டான். இங்கே பார்க்கும்போது பாவ சங்கிலியினாலே நாம் கட்டப்பட்டிருக்கோம். அந்த மனுஷன் பிசாசானவன் அவனுடைய அந்த மனுஷனுக்குள்ளே காணப்பட்டபடியினால் அவன் சங்கிலியினாலே கட்டப்பட்டிருந்தான். நாம் இந்த நாட்களிலே எது எதற்கு கட்டப்பட்டிருக்கிறோம்? பாவத்துக்கு, பாவ சங்கிலியினாலே கட்டப்பட்டிருக்கிறோம். அதை அவிழ்த்து போட முடியாத அளவுக்கு ஒரு கொடூரமான பாவமாகிய ஒரு செயல் நம்ம கூட காணப்படுகிறது. இன்னும் இங்கே பார்க்கும்போது சங்கிலியினால் மட்டுமல்ல, விலங்குகளினாலும். விலங்கு என்று பார்க்கும்போது அது எந்த ஒரு மனுஷனாலும் அது முறித்து வெளியே வர முடியாத அளவுக்கு அப்படிப்பட்டதான ஒரு சங்கிலியினாலும் விலங்குகளினாலும் நாம் கட்டப்பட்டே காணப்படுகிறோம். அடுத்ததாக பார்க்கும்போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பிசாசினாலே அவன் எப்படிப்பட்டவனாய் கா காவல் பண்ணப்பட்டவனாகவும் காணப்படுகிறான். ஜெயில், ஒரு தண்டனை, ஒரு பாவம் செய்து ஜெயிலே கொண்டு போடுகிறார்கள். அங்கே என்ன செய்ய செய்யப்பட்டிருக்கிறது? காவல் பண்ணப்படுகிறார்கள். அந்த காவலிலிருந்து நாம் ஒரு காலுமே என்னை த தப்பி போக முடியாத அளவுக்கு நாம் பாவத்தினாலே பாவம் செய்கிறதான ஒவ்வொருவர் இப்படிப்பட்டதான ஒரு கட்டுகளினாலே பிடிக்கப்பட்டவர்களாகவே காணப்படுகிறோம். சங்கிலிகளினாலும் விலங்குகளினாலும் காவல் பண்ணப்பட்டதான அனுபவத்தோடு காணப்படுகிறோம். அவை இவைகளில் எல்லாவற்றிலிருந்தும் தேவனாகிய கர்த்தர் விடுதலை கொடுக்கிறவராகவே காணப்படுகிறார். நாம் விடுதலை நாம் அடைய வேண்டுமானால், இந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க வேண்டுமானால், பாவ சங்கிலியிலிருந்து முறைக்கப்பட்டு நாம் வெளியே வர வேண்டுமானால் தேவனாகிய கர்த்தரை முதலாவதாக அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு எனக்காகவே இந்த உலகத்திலே வந்தார், பாடுபட்டார், இரத்தம் சிந்தினார் என்றதான ஒரு விசுவாசம், நம்பிக்கை நமக்கு முதலாவது தேவையாய் காணப்படுகிறது. அப்படிப்பட்டதான ஒரு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நாம் தேவனிடத்திலே கடந்து வரும்போது நிச்சயமாகவே எந்த பாவத்திலிருந்து ஒரு விடுதலை நமக்கு தேவனாகிய கர்த்தர் கட்டளையிடுகிறார். அதுக்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? விண்ணப்பம் பண்ண வேண்டும். தேவனாகிய கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே எனக்கு ஒரு இரக்கம் செய்ய வேண்டும், எனக்கு இரங்க வேண்டும் என்பதாக யார் யார் அந்த தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்க்கிறார்களோ, அழுகிறார்களோ, புலம்புகிறார்களோ, அந்த பாவங்களை அறிக்கை பண்ணுகிறார்களோ, அவர்களை தேவனாகிய கர்த்தர் சந்திக்கிறவராக, ரட்சிக்கிறவராகவே காணப்படுகிறார். அவை அப்படியே நாம் வேண்டுதல் பண்ணும்போது இயேசு அவனை நோக்கி, நீ உன் வீட்டுக்கு திரும்பி போய் தேவன் உனக்கு செய்த வேலை எல்லாவற்றையும் அறிவி என்பதாக அங்கே முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே அங்கே வாசிக்கும் போது அறிந்து கொள்ளலாம். ஆகவே அவன் எப்படிப்பட்டவனாய் காணப்பட்டான்? இயேசு அவனை நோக்கி, உன் வீட்டுக்கு திரும்பி போ, பூர்ணமான ஒரு சுகம் பெற்று அந்த பாவத்திலிருந்து அந்த சங்கிலிகளினாலும் அல்லது பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்தும் அவன் ஒரு பூர்ணமான ஒரு விடுதலையை சொந்தமாக்கி கொண்டு சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு அவரால் வருகிறதான விடுதலைகளை அடைந்து கொண்டு இந்த உலகத்தில் அவன் எப்படிப்பட்டவனாக வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்பி சென்றான். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆகவே நாம் இந்த நாட்களிலே தேவனை நோக்கி முறையிடுகிறதான அல்ல இந்த இரவு வேளையிலே நாம் காத்திருக்கும்படியாக நம்முடைய விடுதலைகளுக்காக நாம் காத்திருக்கும்படியாக கடந்து வந்ததான நாம் ஒரு மனதோடு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது எப்பேற்பட்டதான எவ்வளவு கொடிய பாவ சங்கிலியினாலே நாம் கட்டப்பட்டிருந்தாலும், எவ்வளவு சாத்தானுடைய அந்தகாரத்துக்குள்ளே நாம் காணப்பட்டிருந்தாலும் அவைகள் எல்லாவற்றிலிருந்து விடுவித்து சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு பூர்ணமான ரட்சிப்பின் அனுபவத்தோடு திரும்பி நம்மை க-, கடந்து போக செய்கிறதான தேவனாகவே காணப்படுகிறார். இந்த உலகத்திலே பார்க்கும்போது பவு-, சவுல் என்றதான ஒரு மனுஷன் காணப்பட்டான். அந்த மனுஷன் தேவனுக்கு விரோதமான நியாயப்பிரமாணத்தின்படியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததான மனுஷன். அந்த அப்படியே காணப்பட்டதை அ, ஜன-, தேவனுடைய ஜனங்களுக்கு நேராக அநேக காரியங்களை செய்து வந்தான். பாவங்கள் அக-, பாவங்களை செய்ததான் அனுபவத்தோடே காணப்பட்டார். அந்த நிலைமையிலே பார்க்கும்போது தேவனாய கர்த்தர் சொல்கிறார், சவுலே சவுலே, நீ ஏன், ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்பதாக கேட்கிறார். ஆனால் அந்த சவுல் என்றதான ஒரு நிலைமையிலே காணப்பட்டதான மனுஷன் யதார்த்தமாக உணர்ந்து கொண்ட போது தேவனாகிய கர்த்தரால் வருகிறதான விடுதலையை சொந்தமாக்கி கொண்டான். தேவனுக்கு பிரியமானவனாக ஒரு பக்தி வைராக்கியத்தோடு இந்த உலகத்திலே தேவனாகிய கர்த்தரை கிறிஸ்து என்று காண்பிக்கக்கூடியதான ஒரு அறிவாளியாக, விசேஷமான ஒரு மனுஷனாக, தேவனை அறிந்து கொண்டதான ஒரு மனுஷனாக பவுல் அப்போஸ்தலர் என்றதான ஒரு பெரிய ஒரு நிலைமையிலே காணப்பட்டார். சவுல் என்றதான ஒரு நிலைமையிலே காணப்பட்டதான மனுஷன் பவுல் அப்போஸ்தலராக ஒரு விசேஷமான ஒரு நிலைமையிலே மாற்றப்பட்டார். ஆகவே நாமும் என்ன செய்ய வேண்டும்? தங்கள் நிலைமைகளை உணர்ந்து வேண்டுதல் பண்ணும்போது நிச்சயமாகவே நம்மை சந்திக்கிறார், ரட்சிக்கிறார், அவருடைய சொந்த பிள்ளைகளாக மாற்றுகிற தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து சற்று நேரம் காத்திருந்து ஊக்கமாக ஜெபம் பண்ணும். அப்படி வேண்டுதல் பண்ணும்போது உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கட்டளையிடுகிற தேவனாகவே காணப்படுகிறார். அதோடு அதோடு கூட நம்முடைய சபைக்காகவும் சபையிலே காணப்படுகிறதான கடன்கள் கஷ்டங்கள் மாறும்படியாகவும் சபை கொடுத்ததான வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றும்படியாகவும் பிரதானமாக நம்முடைய ஆத்மீக அப்பாவர்களுக்காகவும் அதீதமாக வேண்டுதல் பண்ணி தேவையான ஆசீர்வாதங்களை தேவனாகிய கர்த்தரிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்வோம். தேவனாகிய கர்த்தர் தாமே நாம் யாவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லதாவே அடியார்கள் ஒவ்வொருவரையும் விசேஷமாக பாதுகாத்து இந்த இரவு வேளையும் உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய இரக்கத்தினாலும் அடியார்களுக்கு நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் தயவாய் இந்த வேளையை நீர் இரக்கமாய் கட்டளையிட்டதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோங்க கர்த்தாவே. இந்த இரவு வேளையிலும் நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அடியார்களுமே பாடவும் துதிக்கவும் ஸ்தோத்திரிக்கவும் நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணவும் நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அடியாருடைய விடுதலைகளுக்காக, நன்மைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக காத்திருக்கவும் நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மிடத்திலே நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். தங்கள் நிலைமைகளை ஏற்றி செல்லும்படியாகவும் நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு பாவங்களையும் கண்டுபிடித்து பாவ அறிக்கை பண்ணும்படியாகவும் இந்த இரவு வேளையிலே கடந்து வந்து நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உமக்கு ஆராதனை செய்து உம்மை நோக்கி பார்த்ததான, உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணினதான நல்லதாவே ஸ்தோத்திரம். அழுததான கெஞ்சினதான விண்ணப்பத்தினை நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நீர்தாமே கேட்டு நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். பூர்ணமான விடுதலை நன்மங்களை ஒவ்வொருவருக்கும் இலவசமாக கட்டளையிட்டு ஒவ்வொருவரும் நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். விசுவாசத்தோடு உம்மிடத்திலே கடந்து வந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கிக் கொண்டு சமாதானத்தோடு திரும்பிச் செல்ல நீர்தாமே கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே.
நல்ல ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை அறியாத ஜனங்கள் நல்ல ஸ்தோத்திரிக்கிறோம் அதிகமாக காணப்படுகிறார்களே கர்த்தாவே. எல்லாரும் அறிந்து கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்தருளுங்க கர்த்தாவே. மனம் திரும்பாத ஜனங்கள் இன்னும் அறியாதவர்களாகவே காணப்படுகிறார்கள் என்பதை அறிகிறோம் கர்த்தாவே. நல்ல ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த மனுஷன் நிர்பந்தமானவனாக காணப்படுகிறான் என்பதை அறிகிறோம் கர்த்தாவே. நல்ல ஸ்தோத்திரிக்கிறோம். என்னென்ன பாவங்கள் பாவ கட்டுகளினாலே காணப்படுகிறார்களோ நல்ல ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த கட்டுகள் எல்லாவற்றிலிருந்து விடுவிக்கப்பட்டு நல்ல ஸ்தோத்திரிக்கிறோம் எழும்பி பிரகாசிக்க ஒவ்வொருவருக்கும் நீர்தாமே கிருபை செய்ய முடியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல ஸ்தோத்திரிக்கிறோம். நீர்தாமே நல்ல ஸ்தோத்திரம் ஒவ்வொருவருக்குள்ளும் நீர்தாமே உணர்வுள்ள கிரியைகளை நடப்பித்து நல்ல ஸ்தோத்திரம் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி யதார்த்தமாக உம்மிடத்திலே நல்ல உம்மை அறிந்து கொண்டு உம்மை உம்மிடத்திலே நல்ல ஸ்தோத்திரம் கடந்து வந்து உம்மை நல்ல ஸ்தோத்திரம் காண்பிக்கக்கூடிய ஜீவன் நிறைந்த சாட்சிகளாய் காணப்பட நீர்தாமே கிருபை செய்ய முடியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. யதார்த்தமான கிறிஸ்தவர்களாக இந்த உலகத்திலே உம்மை காண்பிக்க நீர்தாமே கிருபை செய்யலுங்க கர்த்தாவே. நல்ல ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த உலகத்திலே பார்க்கும்போது நல்ல ஸ்தோத்திரிக்கிறோம். திரளான ஜனங்கள் உம்மை அறியாமலும் காணப்படுகிறார்களே கர்த்தாவே. தேவ நம்பிக்கை ஏற்றவர்களாக காணப்படுகிறதான ஒவ்வொருவரும் உம்மை அறிந்து உணர்ந்து கொள்ள நீர்தாமே கிருபை செய்யலுங்க கர்த்தாவே. உம்முடைய சபையை நீர் அதீதமாக ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிற சபையிலே காணப்படுறதான கடன்கள் கஷ்டங்கள் நெருக்கங்கள் எல்லாம் மாறி போக கிருபை செய்யலுங்க கர்த்தாவே. சபை கொடுத்ததான சகல வாக்குத்தத்தங்களை நீர் பூர்ண பரிபூர்ண சம்பூர்ணமாய் நிறைவேற்றி கிரியை செய்ய முடியாத வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல ஸ்தோத்திரிக்கிறோம். விசுவாசிகள் அதீதமாக ஆசீர்வதித்துள்ள சபைக்கு வந்து போறதான ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் தேவையான சகல ஆசீர்வாதங்களையும் நீர்தாமே பூர்ண பரிபூர்ண சம்பூர்ணமாய் கட்டளையிட முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. ஊழியக்காரர்களாகிய நல்ல ஸ்தோத்திரிக்கிற அடிமை ஒவ்வொரு சுகம் பல ஆரோக்கியத்தோடு ஒவ்வொரு நாட்களிலும் காணப்பட வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல ஸ்தோத்திரிக்கிற எங்கள் அப்பார்களையும் அதீதமாக தாங்கி உன்னத பின்னத்தினால் இடைகட்டி நல்ல ஸ்தோத்திரிக்கிற சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு நல்ல ஸ்தோத்திரிக்கிற எப்பொழுதும் காணப்பட வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல அவருடைய பிரயாசங்கள் நல்ல ஸ்தோத்திரிக்கிற எல்லாவற்றையும் கண்டு கொண்டிருக்கிற தேவன் தாமே அவருடைய பிரயாசத்து பலனை நீர்தாமே வாய்க்க பண்ண முடியாத வேண்டிக் கொள்கிறோங்க கர்த்தாவே. ஒரு சமாதானத்தின் காலத்தை அது சீக்கிரமாக கட்டளையிட முடியாது வேண்டிக் கொள்கிறோங்க கர்த்தாவே. உலகமே நல்ல ஸ்தோத்திரிக்கிற சமாதானம் கண்டடைய நல்ல ஸ்தோத்திரிக்கிற உலகத்திலே காணப்படுறதான இந்த யுத்தங்கள் எல்லாம் மாறி நல்ல உலகமே சமாதானத்துக்கு ஏற்றதாக உலகத்திலே காணப்படுறதான சகல ஜனங்களும் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஜீவனம் பண்ண நீர்தாமே அதற்கேற்றதான கிரியைகளை உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று நீர்தாமே நடப்பிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோங்க கர்த்தாவே. நல்ல ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வசனத்தின் மூலமாக உம்முடைய வார்த்தையின் மூலமாக உம்முடைய செயலை இந்த கடைசி நாட்களில் நீர்தாமே அதீதமாக நடப்பிக்க சித்தம் கொண்ட தேவன் தாமே நீர்தாமே கிரியை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம். நல்ல ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆராதனை வரும்போது பாதுகாத்த தேவன் தாமே போகும்போதும் கூட இருந்து பாதுகாத்து வழி நடத்த முடியாது வேண்டிக் கொள்கிறோம். இரவின் பயங்கரத்தை நீங்களாகி விடுவித்து ஒவ்வொரு சமாதானத்தோடு தங்கள் இல்லங்களிலே போய் சேர நீர்தாமே கிருபை செய்யலாம். இந்த இரவுக்குரிய சகல நன்மைகளையும் பூர்ண பரிபூர்ண சமாதான சம்பூர்ணமாய் கட்டளையிட்டு புதிய நாளை சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு கண்டுகளிக்க கிருபை செய்யலாம். எப்பொழுதும் கூட இருந்தாலும் கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். அடியோருடைய குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் கூட தயவாயிரங்கி மன்னித்தள்ளும். கிருபையாயிரம் இரக்கமாயிரம் அன்பாரும் தெய்வாயிரம் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.